நமஸ்காரம் சத்குரு. என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து ஓரளவு தெரிஞ்சிருக்குங்க சத்குரு. விழிப்புணர்வுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் அன்பு மட்டும்தான் என் வாழ்க்கையில் எனக்கு ஏதோ ஒரு முதன்மையான ஒன்றா தெரியுதுங்க சத்குரு. அன்புங்கிறது வந்து எனக்கு ஒரு பிணைப்பாக, என்டாங்கிள்மெண்ட்டாக இல்லாமல் எனக்கு அது ஒரு விடுதலைக்கான வாய்ப்பாக இருக்கிறது எப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சத்குரு.
அன்புக்காக ஏங்குறவங்க ஒரு மாதிரி ஆள், அன்பாக இருக்கிறவங்க இன்னொரு மாதிரி ஆள். அன்புக்காக ஏங்குறவங்க அவர் பிழைப்பே அதே தான், அது இல்லாமல் வாழ முடியல அவர்னால. அவருக்கு யாருனாலும் ஒருத்தர் கிச்சு கிச்சு பண்ணியே இருக்கணும், இல்லைன்னா அவர்னால இருக்க முடியாது. அன்புக்காக ஏங்குறது ஒரு விஷயம், அன்பாக இருக்கிறது இன்னொரு விஷயம். ரெண்டும் ஒன்றுன்னு நினச்சிக்க வேண்டாம். அன்புக்காக ஏங்குறது பிழைப்பு தானே, பிழைப்பு தானே. உணர்வு நிலையில பிழைப்பு வேணும் நமக்கு, மனநிலையில பிழைப்பு வேணும், உடல் நிலையில பிழைப்பு வேணும், சமூக நிலையில பிழைப்பு வேணும். உணர்வு நிலையில பிழைப்புக்காக ஏங்குறதுக்கு அன்புன்னு பேர் கொடுத்துக்கிறோம், அவ்வளோதான். நமக்கு ஏன் என்ன பிரச்சனைன்னா, யாருனாலும் ஒருத்தர் நம்ம மேலே கவனம் வச்சே இருக்கணும், இல்லைன்னா அவர் கொஞ்சம் குத்துவோம் அப்பப்போ. அவரை நம்ம மேலே கவனம் வச்சு அவர் வேறு எதுவும் வேலை பண்ணக்கூடாது, நம்ம மேலே வச்சு கொஞ்சம் ஜு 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 ஜூ பண்ணியே இருக்கணும் அவர். இல்லைன்னா அவருக்கு பிரச்சனை கொடுக்குவோம், அப்படி இப்படி இல்லை, உயிர் போகிற மாதிரி பண்ணிடுவோம் அவருக்கு நாம். இது அன்புன்னு நினச்சிக்க வேண்டாம், இது வெறும் பிழைப்பு. அன்பாக இருக்கிறதுன்னு என்னன்னா, உங்களுக்குள்ள கொஞ்சம் புத்தி மலர்ந்துடுச்சு. எப்படி இருந்தாலும் மனிதனாக பிறந்தாச்சு, ஏதோ ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்குது. இது பாதிப்பான உணர்வு வச்சுக்க முடியும், இல்லை இனிப்பான உணர்வு வச்சுக்க முடியும். பாதிப்பான உணர்வு வச்சா அதுக்கு பொறாமை, வெறுப்பு, கோபம், இந்த மாதிரி பல பேர் இதுக்கு நாம் கொடுக்குறோம். பாதிப்பான உணர்வு, அவ்வளோதான். உங்களுக்குள்ள பாதிப்பான உணர்வு எப்பப்போ வருதோ அப்போ இன்னும் 10 பேருக்கு பாதிப்பு கொடுத்தே ஆகணும் தானே, பகிர்ந்துக்கணும் தானே. நம்மக்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாமே பகிர்ந்துக்காமல் இருக்க முடியுமா? ஆனால் நாம் உணர்வு எப்போ இனிப்பாக ஆயிடுச்சு, இதுக்கு நாம் அன்புன்னு சொல்லுவோம்.
நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்வு, நம்ம சக்தி, நம்ம சூழ்நிலை எல்லாமே இனிப்பாக தானே வச்சுக்கணும். எல்லாம் இனிப்பாக தானே வச்சுக்கணும். எல்லாமே இனிப்பாக வச்சுருந்தா நமக்கு நல்லா இருக்குது, சுத்தம் இருக்கிறவங்க நல்லா இருக்குது, அது வேற விஷயம். எல்லாத்துக்கும் முக்கியமாக நமக்கு நல்லா இருக்குது. நமக்கு இங்கே உட்காந்தா நம்ம உயிர் சுகமாக இனிப்பாக இருந்தால், இப்போ இப்படி பார்த்தா ஏதோ ஒன்று சரியில்லைன்னா, ஏதோ ஒன்று செய்யணும்னா, ஐயோ நம்ம செய்யலாமே, நமக்கு உணர்வு வருது. நம்ம உணர்வே நமக்கு இனிப்பாக இல்லைன்னா, எப்பவுமே நமக்கு ஏதோ ஒன்று நடந்திருந்தால் நமக்கு எது செய்யணும் நமக்கு உணர்வு வராது. 10 பேர் நமக்கு செய்யணும் நமக்கு செய்யணும் தான் நமக்கு உணர்வு வருது. இன்னொருத்தர் நம்ம கூட அன்பாக இருக்கணும், எனக்கு அன்பு ரொம்ப தேவை நினைக்க வேண்டாம், அது வெறும் பிழைப்பு. உங்கள் உடலை தூய்மையாக இனிப்பாக இருக்கணும், மனம் தூய்மையாக இனிப்பாக இருக்கணும், உணர்ச்சியும் தூய்மையாக இனிப்பாக இருக்கணும், நம்ம சக்தியும் தூய்மைப்படுத்தணும் இனிப்புப்படுத்தணும்னு இவ்வளோ சாதனை பண்ணுறது. இப்படி இருந்தால் நம்ம சூழ்நிலை தூய்மையாக இனிப்பாக அமையுமா? அமையுமான்னு கேட்குறேன். கட்டாயமாக அமையும் தானே? அன்பை வெளியப்படுத்தணும்னு ஆசையா, இல்லை மித்தவங்க உங்களுக்கு வெளியப்படுத்தணும்னு ஆசையா? மித்தவங்க வெளியப்படுறதுக்காக எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் பிச்சைக்காரனாவே இருப்பீங்க வாழ்க்கை முழுக்கமாக. நீங்கள் அன்பாக இருக்கணும் தானே, அப்போ நல்லா இருக்குது.